ஓம் த தத்புருஷாய வித்தமிகே ஓம் தத்புருஷாத்மிகே அட்டகாசாய திமி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாத்மிகே ஸ்வானகஸ்தாய திமி தன்னோ பைரவ பிரச்சோதயாத். நாளை செவ்வாய்க்கிழமை குரோதி வருஷம் தை மாதம் எட்டாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்ச பைரவ வழிபாடு. இந்த அஷ்டமி திதியிலே செவ்வாய்க்கிழமையும் அஷ்டமி திதியும் கூடும்பொழுது மருத்துவர்கள் முதல் நோயாளிகள் வரை வியாதியே வரவேண்டாம் என்று நினைக்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் மூலிகைகளினுடைய அண்ட சராசர அதிபதியான ஸ்ரீ அகஸ்திய மகாபிரபு இந்த பூலோகத்திலே மூலிகைகளின் விருத்திக்காக தினமும் அற்புதமான விசேஷமான வழிபாடுகளையும் மருத்துவ சக்தி இடங்களிலே, அதாவது ஸ்தலங்களிலே முக்கியமான ஐந்து இருக்கின்றது உண்டு. அவை சீர்காழி அருகே உள்ள வைத்தீஸ்வரன் கோயில், பாண்டூர், வரகடை, ஐவநல்லூர், ராதாநல்லூர் ஆகிய முக்கியமான ஸ்தலங்களாக ஆகும். இந்த ஐந்தும் பஞ்சமகா வைத்திய சக்தி ஸ்தலங்களாக சித்தர்களால் உரைக்கப்பட்டு இன்றும் நடைபெற்று கொண்டு வருகிறது. இப்படி பாண்டூர், ராதாநல்லூர் ஆகிய ஸ்தலங்களிலே சிறிய அளவிலாவது பூஜைகள் நடத்தி இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் வரகடை ஐவநல்லூரில் தினசரி பூஜையே இல்லாமல் இருக்கின்றது. யார் ஒருவர் நாளைக்கு கொஞ்சமான பூஜை செய்தால் இதுவரை பல நூறு வருடமாக பல வருடமாக நின்று போய் இருக்கின்ற அந்த பூஜையினுடைய பலன்கள் பல கோடியாக விருத்தியாகி செய்கின்றவருடைய கை, உடல், மனம், எண்ணம், சிந்தனை, குடும்பம், சமுதாயத்திற்கு அவர்கள் மூலமாக கோடி கோடியாக கிடைக்கும் நாள். இப்படி பாண்டூரிலே அருளும் ஸ்ரீ பைரவமூர்த்தி மிக மிக சக்தி வாய்ந்த பரம பரமன எல்லா விதமான ஔஷத பைரவ மூர்த்தி ஆவார். மூலிகைக்கெல்லாம் மூலிகை. இப்படி ஔஷதம் என்றால் மருத்துவம் மூலிகை. இப்படி பரம ஔஷதம் என்றால் இதை விட வேறு உயர்ந்த மருந்து இல்லை என்பதுதான் இதனுடைய பொருள். சிவஸ்தலத்திலே அருளும் ஸ்ரீ பைரவமூர்த்தியே இந்த உலகிலே எந்தெந்த காலத்தில் எந்தெந்த மூலிகைகள் எந்தெந்த பூமியிலே வளர்ந்து பயனளிக்க வேண்டும் என்று நிர்ணய நிர்ணயம் செய்பவர் இவரே. இப்படி மேற்கண்ட ஐந்து இடங்களிலே, ஐந்து ஸ்தலங்களிலே செவ்வாய் மட் மேலும் சஷ்டி அஷ்டமி நாட்களிலே, நாளை செவ்வாயும் அஷ்டமி வருகிறது, வழிபடுவதால் எப்படிப்பட்ட கடுமையான நோய்க்கு நிவர்த்தி தரும் மருத்துவர் என்ற பெயரையும் மருத்துவ ஸ்தாபனம், ஔஷத ஆலயம் மெடிக்கல் ஷாப் இவர்களுக்கெல்லாம் ஏற்ற அற்புதமான ஸ்தலம். இப்படி ஆன்மீக இதழிலே நாம் அகஸ்திய விஜயத்திலே சொல்லிக்கொண்டே வருகின்றோம். விந்து குறைவு அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை உள்ளவர்கள், குழந்தையே இல்லை, குழந்தை பேரின்மை இல் அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இருக்கின்ற சந்ததிகளுடன் உடனடியாக நல்ல சந்ததிகள் தழைத்து குடும்பம் ஒரு சந்தோஷ நிலைக்கு மாறிவிடும். மன நிம்மதியே இல்லாமல் வாழ்வோர், மனசாந்திக்கு ஏங்கி ஏங்கி வாழ்வோர், கடுமையான நோய்களால் ஏதோ ஒன்று போனால் ஒன்று உடலிலே இருந்து கொண்டே இருக்கின்ற என்று சொல்லுவார்கள். மன அமைதி இல்லாமல் இருப்பவர்கள், புரையோடிய நோய்களாக இருந்தாலும் பறக்கின்ற நம்மை விட்டு விலகி செல்லுகின்ற நல்ல நாள். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஸ்தலங்களிலே செவ்வாயுடன் கூடிய சஷ்டி மற்றும் அஷ்டமி நாட்களில் என்றாவது வந்தாலும் இப்படி நீங்கள் வழிபடுவது அதிகமான கோடி கோடி பலன்களை கொடுக்கும். பொதுவாக அஷ்டமி நாட்களிலே இப்போது நாம் குறிப்பிட்ட ஐந்து இடங்களிலே ஸ்தலங்களிலே வழிபாடு மிக மிக சிறப்பானது. இப்படி திருக்கணித முறைப்படி குரோதி வருஷம் தை மாதம் எட்டாம் நாள், அதாவது ஆங்கிலம் இருபத்தி ஒன்று ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் பனிரெண்டு நாற்பத்தி ஒன்று முதல் சூரிய உதயம் மறுநாள் வரை செவ்வாய்க்கிழமையுடன் அஷ்டமி திதியானது சேர்ந்து அமைவதால் நமக்கு பெரும் பலனை கொடுக்கின்ற இப்படிப்பட்ட நல்ல நாளை பயன்படுத்தி கொண்டு முறையாக செய்து பூஜா பலன்களை அவரவர்கள் குருவுக்கு நீங்கள் அர்ப்பணம் செய்தால் அதில் ஆனந்தம் பெருகி ஓடும். இப்படி செவ்வாய் அஷ்டமி எந்த காரியத்திலும் தடை, ஒரு மன நிம்மதி இல்லை. மனக்குறைவு இருந்தாலும் ஒரு வியாதி தான், மனசுல சந்தோஷம் இல்லாமல் இருந்தால் ஒரு வியாதி தான், ஏதோ ஒன்று இல்லாதது போல நினைக்கின்றதும் ஒரு வியாதி தான். நமக்கு தேவை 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 இருந்து கொண்டே இருக்கின்றது. அது நிறைவேறும் வரை என்ன செய்தாலும் மனம் மாறாது, என்ன சந்தோஷப்படுத்தி பார்த்தாலும் ஓடாது. இப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்கள், பெரிய பெரிய மருத்துவ நிபுணர்கள், கைரேகை சாஸ்திரங்கள், இப்படி மூலிகா வைத்தியங்கள், ஆயில் எண்ணெய் மசாஜ் செய்கின்றவர்கள் மட்டும் ஆயுர்வேதம், சித்தா இப்படி நாட்டு மருந்துகளை விற்பவர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரும் நல்ல நாள். நாளைக்கு நீங்கள் மருந்தை விற்கும் போது கருட தண்டகம், தன்வந்திரி ஸ்லோகம், திரியம்பகம் விஜாமகே என்கின்ற மந்திரத்தை ஓதி உங்களுடைய மருத்துவ சாலையில் முடிந்தால், இடம் கிடைத்தால் சிறு ஹோமங்களை கூட செய்து நீங்கள் உலகத்திற்கு பயன் உள்ளவர்கள். கைராசி நிறுவனம் என்கின்ற பெயரை சிறு மருத்துவமனை, பெரு மருத்துவமனை, மருந்துகள் வியாபாரம் செய்யும் இடங்களிலே நாளைக்கு மருத்துவ தேவதைகள் வந்து இறங்கும். நீங்கள் எல்லாம் பயன்படுத்தி கொண்டு உலகம் போற்றும் ஒரு மருத்துவர், உபயோகஸ்தர், நல்லவர் என்கின்ற பெயரை வாங்க வேண்டும் என்பது சித்தர்கள் மகான்களுடைய அருள்வாக்கு அவரவர்கள் கொண்டாடும். ஏன் ராகவேந்திரர், ஷிரடி பாபா, புரந்தரதாசர், இப்படி மத்வாச்சாரியார், கீதாச்சாரியார், காஞ்சி மகா பெரியவாள், இப்படி பல கோடி மகான்களை நீங்கள் எண்ணி வழிபடும் பொழுது உங்களுடைய பிரார்த்தனை அதில் ஈடுபட்டு உங்களுடைய தொழில் சிறப்பாக பேரும் புயரும் புகழும் கைராசி கைராசி தொட்டதெல்லாம் துலங்கும் என்கின்ற நல் பெயரும் உங்களுக்கு வந்து உங்களுடைய சந்ததிகள் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பார்கள். எதுவும் என்னுடையது அல்ல, அனைத்தும் உன்னுடையது அருளாளா அருணாச்சலா.